nithiravilai அருகே பெண்ணின் வீட்டில் நகைகளை கொள்ளையடித்த பிரபல கொள்ளையன் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள அதங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகதி குமாரி, வயது ஐம்பது. இவர் திருமணமாகாமல் தனியாக வசித்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு இவரது வீட்டின் பின்பக்க கதவை திறந்து வீட்டுக்குள் புகுந்த கொள்ளையன், பீரோவில் இருந்த எழுபத்தேழு பவுன் நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளார். இந்த சம்பவம் நடந்து சில தினங்கள் கழிந்துதான் நகைகள் திருடு போனது ஜெகதி குமாரிக்கு தெரிய வந்தது. பின்னர் இதுகுறித்து அவர் களியக்காவிளை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தி அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது நித்திரவிளை அருகே உள்ள சரல்முக்கு பகுதியைச் சேர்ந்த ஸ்டாலின், வயது முப்பத்தொன்று என்பவர் நகைகளை கொள்ளையடித்தது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில், அவர் வீட்டிலிருந்த நகைகள் மற்றும் இரண்டு தாமிர குடங்களையும் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. மேலும் கொள்ளையடித்த நகைகளை களியக்காவிளை மற்றும் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள பிரபல நகை கடைகளில் கொடுத்து புதிய நகைகளை வாங்கியுள்ளார். இதையடுத்து கொள்ளையடிக்கப்பட்ட எழுபத்தேழு பவுன் நகைகளையும் இரண்டு தாமிர குடங்களையும் போலீசார் மீட்டனர். பின்னர் போலீசார் ஸ்டாலினை கைது செய்து குழித்துறை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.